நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜ் ஒரிஜினல் இமேஜ்னு நினைப்பீங்க. ஆனால் இது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது.
ஒரு தப்பான ஒரு ஆங்கிள் ஒரு போஸ்ட் இருந்துச்சு. நான் போய் பார்க்கும்போதும்
ஸோ அவங்களோட ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் வேற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து உண்மைன்னு நம்பி எஃபர்ட் போடுறதை விட்டுருங்க, அந்த இமேஜை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை. ஸோ அதுதான் அந்த ஆசிரியையோட ஒரு முயற்சி. இப்போ சொல்ல போகிற விஷயம் நாளைக்கு உங்களுக்குமே நடக்கலாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாருக்காவது நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், என் குடும்பத்தில் இருக்கிற யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் அது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கட்டாயம் ஃபுல்லாக பாருங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இமேஜ் இருக்குல்ல, இந்த இமேஜ் வந்து ஒரு நடிகையோட இமேஜ். இவங்க பேர் அனு. இவங்க வந்து மலையாள பிக் பாஸ்ல இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க தான் டைட்டில் வின்னர். இவங்க ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். நீங்கள் பார்க்குற இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அந்த இமேஜ் ஒரிஜினல் இமேஜ்னு நினைப்பீங்க. ஆனால் இது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த இமேஜை பார்த்ததுமே ஒரிஜினல் இமேஜ்னு நினைப்பாங்க. ஆனால் அது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது. இந்த இமேஜோட ஒரிஜினல் இமேஜ் எதுன்னா இதுதான். ஸோ இந்த இமேஜ் எடிட் செய்யப்பட்டது, இதுதான் ஒரிஜினல் இமேஜ். இன்னொரு இமேஜ் காமிக்கிறேன். இந்த இமேஜ் பாருங்க. இந்த இமேஜும் நீங்கள் ஒரிஜினல் நினைக்கலாம், ஆனால் இது ஒரிஜினல் இமேஜ் கிடையாது. இதுவும் ஏஐ மூலமாக எடிட் செய்யப்பட்ட ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவோட ஒரிஜினல் ஃபோட்டோ எதுன்னா இதுதான் அந்த ஒரிஜினல் ஃபோட்டோ. ஸோ இது ஏஐ மூலமாக எடிட் பண்ணி மாற்றிருக்காங்க. இவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கும்போது, ஒரு இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அந்த அதில் எடுக்கப்பட்ட வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதை பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு இமேஜுமே ஏன் பேசுபொருளாக இருக்குது அப்படின்னா, இவங்க ஒரு சீரியல் நடிகை, இப்போ Bigg Boss title winner. But இவங்க பொதுவாக வெளியில் போகும்போதும் சரி, வேற எந்த ஃபங்க்ஷன்லையுமே இந்த இப்படிப்பட்ட ஒரு ட்ரெஸ்ஸோட எங்கேயுமே இது வரைக்கும் வந்தது கிடையாது. நடித்ததும் அப்படி நடித்தது கிடையாது, எங்கேயும் பொதுவெளியில் இப்படி வந்ததே கிடையாது. பட் அவங்களோட ஃபோட்டோ இப்படி ஷேர் ஆனதும் அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்களோட ரசிகர்கள் வந்து இதை பேசுபொருளாக மாற்றிருக்காங்க. இது ஏஐ வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் எடுத்திருக்கு. லைஃப் ஆஃப் அனந்தோ அப்படின்ற ஒரு வீடியோ சேனலில் பார்த்த வீடியோ மூலமாக தான் நானே இந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறேன். இது கட்டாயம் தெரியணும் அப்படின்றதுனால, இதை பற்றி பேசணும் அப்படின்றதுனால. இப்போ சமீபத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் வந்து 10 நாள் முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல அவங்க பேசின விஷயம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதையுமே கட்டாயம் பாருங்களேன்.
இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இந்த ஏஐ. It's a ஏஐங்கிறது வந்து it's a boon and a bane I think, because அது அதாவது நம் டெக்னாலஜிங்கிறது நம்ம ஹியூமன்ஸ் கண்டுபிடிச்சது. இன்னைக்கு அது நம்மளையே மீறி எங்கேயோ போற மாதிரி இருக்கு. இப்போ சோஷியல் மீடியால பார்க்கும்போது திடீர்னு நானே போய் பார்ப்பேன், நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டேன் நான், ஏன்னா அவ்வளோ ரியலா இருக்கு அந்த போட்டோஸ்லாம், அவ்வளோ ஒரிஜினலா இருக்கு. அண்ட் ரீசெண்டா நான் ஒரு படத்தோட பூஜையில நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அது வேற மாதிரி ஒரு ஆங்கிள், ஒரு தப்பான ஒரு ஆங்கிள் ஒரு போஸ் இருந்துச்சு. நான் போய் பார்க்கும்போது ஒரு செகண்ட் நானே நான் இப்படிலாம் போஸே பண்ணல அப்படின்னு நான் ஒரு செகண்ட் நானே யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது நான் போஸே பண்ண நானே கிடையாது அப்படிங்கிறது. ஸோ டெஃபினெட்லி ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக தான் சார் இருக்கு உண்மையாக சொல்லணும்னா. அது எங்க போயிட்டு இருக்குன்னே தெரில. அண்ட் இதெல்லாம் பண்றதுனால வாட் அவங்களுக்கு என்ன கெயின், what do they gain?
ரீசெண்டா நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த ஏஐனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜியை பயன்படுத்துகிற விதமாகட்டும், அதை பார்க்கும்போது இப்போ நீங்களாகட்டும், இப்போ ஃபேமிலி ரீதியாக எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறோம் அந்த மாதிரி விஷயங்கள்?
கண்டிப்பா ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் இருக்கு. Because என்ன சார், இப்போ வந்து முந்தி வந்து என்ன ஒவ்வொரு டைம்ல நம்ம ஒவ்வொரு விஷயமா பயந்துட்டு இருப்போம் லைக் சோஷியல் மீடியாங்கும் போது. இன்னைக்கு அது ஏஐல வந்து நிக்குது, அது மாறவே மாட்டேங்குது. இன்னும் இப்போ போய் டெக்னாலஜி பெருசாக ஆக இன்னும் அதை சில விஷயங்கள் வளரும் போது ஒரு சில விஷயங்கள் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கேன். ஸோ டெஃபினெட்லி அது ஹாண்டிங்காக இருக்குது, அது ஹர்ட் பண்ணுது. அண்ட் தெரியல என்ன இதை கெயின் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. சில ஃபோட்டோஸில் நானும் சாமும் இருக்கிற ஃபோட்டோஸ் ஏதோ ஒன்று நான் பார்த்தேன் ரீசெண்டாக. நிஜமாவே நாங்கள் ரெண்டு பேரும் போஸ்ட் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி இருக்கு. அப்புறமா இப்போ எனக்கு ஆக்சுவலாக இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பழக்கம் உண்டு. அது எனக்கே என்னை பற்றி பிடிக்காத விஷயம். அது வந்து நான் மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இப்படி ஸ்வைப் பண்ணி இப்ப பார்த்து பார்த்து எது சில ரீல்ஸ் நான் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு அனுப்புவேன். அவர் வந்து பார்த்தாலே தெரியல அது ஏ அப்படிம்பாரு. ஏ எப்படி தெரியுது உனக்கு அப்படின்ட்டு நான் போய் பார்த்தா ஆக்சுவலா அது கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது தெரியும் அது ஏ அப்படின்னு. இப்போ எதை நம்புறது, எதை நம்ப முடியல, ஒண்ணுமே புரியல. ஸோ அது அதனால அது ஒரு காரணமாவே வச்சு இந்த பக்கமே போக கூடாதுப்பா அப்படிங்கிற அந்த ஒரு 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 மாதிரி ஒரு விரக்தியா தான் சார் இருக்கு.
நடிகை கீர்த்தி சுரேஷ் வந்து சமீபத்தில் ஒரு பட பூஜை விழால கலந்துக்கிறாங்க. அங்க எடுக்கப்பட்ட ஒரிஜினல் போட்டோ தான் இது. நீங்க பாக்குறீங்களா, இதுதான் ஒரிஜினல் போட்டோ. பட் இந்த போட்டோவை AI மூலமா எடிட் பண்ணி இப்படி ஷேர் பண்றாங்க. ஸோ இதை தான் அந்த ப்ரெஸ் மீட்லையுமே அவங்க வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய விஷயங்களை அவங்க கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பிரபலங்களுக்கு மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா இது வந்து நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு இப்போ யாருக்கு வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, யாரோட ஃபோட்டோவையும் இப்படி மாற்றிட முடியும். அதுக்காக அந்த உங்களோட ஃபோட்டோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க விருப்பம். ஆதார் கார்டை வந்து ஷேரே பண்ண மாட்டோம். ஆதார் கார்டையோ பேன் கார்டையோ வெளிப்படையாக யாரும் ஷேர் பண்ணுறதில்ல. ஆனால் அதை வந்து ஃபேக்காக ரெடி பண்ணி ஷேர் பண்ணி ஸ்கேம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு மேரேஜுக்கு போறீங்க, அங்கே வீடியோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோல நம்மளோட ஃபோட்டோ இருக்கும். இப்போ அனுமோல் விஷயத்துல பார்த்தோம், வீடியோலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் அந்த இமேஜ் ரெடி பண்ணியிருக்காங்க.
நம்மளோட ஃபோட்டோவை அது மூலமாக எடுத்து இல்லை மேரேஜ் ஃபங்க்ஷன் எடுக்கிற ஃபோட்டோ மூலமாக எடிட் பண்ணி மாற்ற முடியாதுன்றது எப்படி நிச்சயம்? ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து விக்டிம் பிளேம் பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து இந்த AI technology அப்படின்றத ஒரு சூப்பரான டெக்னாலஜி இது, அதை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ரிப்போர்ட் பண்ணணும். அந்த பேஜஸ் மேலே நடவடிக்கை எடுக்கணும், சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். நம்ம சமீபத்தில் நம்ம வந்து ராஜாத்தி அப்படின்ற ஒரு இன்ஃப்ளூயன்சரோட வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ அவங்களோட ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் வேற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து உண்மைன்னு நம்பி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் மன உளைச்சலுக்கு ஆளான அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சம்மந்தப்பட்ட நபர் மீது சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவரை கைது பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பட் அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஃபேக்காக நம்மளை பற்றி ஷேர் ஆகிற நம்மளோட ஃபோட்டோவை தவறாக சித்தரித்து ஷேர் பண்ணுறவங்கள பார்த்தோ இல்லை அவங்க ஷேர் பண்ணுறத அந்த விஷயங்களுக்கோ நம்ம அச்சப்படக்கூடாது, அதுக்கு நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த வீடியோ. கட்டாயம் அதை செய்கிறவங்களுக்கு எதிராக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம்ல, இப்போ இந்த AI மூலமாக இன்னொரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சிவகாசியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி ஆசிரியை அவங்க வகுப்புல படிக்கிற மாணவர்கள்ட்ட ஃபியூச்சர்ல நீ என்னவாக போற அப்படின்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் நான் டாக்டர் ஆகணும், அதில் ஒருத்தர் கூட நான் டிராவல்ஸ் ஓனர் ஆகணும் அப்படின்னு கூட ஒரு மாணவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்றவங்கள்ட்டலாம் வீடியோ அவங்கள்ட்டலாம் கேட்டு எடுத்து வச்சுட்டு அதை, அதாவது அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத AI மூலமா கிரியேட் பண்ணி அதை ஃபோட்டோவா பிரிண்ட் போட்டு அவங்கள்ட்டே கொடுத்து அதை ஒரு வீடியோவா ஷேர் பண்ணியிருக்காங்க.
So you're going to say your ambition, right?
Lawyer. Nurse.
Nurse. Collector.
Police. MBBS. Police.
Travels owner. Lawyer. Doctor.
இப்போ இந்த விஷயத்தை எடுத்துக்காங்களேன், ஏஐன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். இப்போ இந்த ஆசிரியை கொடுத்த ஃபோட்டோவை அந்த மாணவர்கள் வந்து எப்பெல்லாம் பார்க்குறாங்களோ அப்பெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம படிச்சிடணும் அப்படின்னு ஒரு எஃபர்ட் போடுவான்ல, அதில் தான் அந்த AI டெக்னாலஜியோட ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்குன்னு சொல்லலாம். எஃபர்ட் போடுறதை விட்டுருங்க, அந்த இமேஜை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லை, எண்ணம் வர வைக்குது இல்லை. ஸோ அதுதான் அந்த ஆசிரியையோட ஒரு முயற்சி. ஸோ AI கிடைத்த AI டெக்னாலஜியோட ஒரு பாசிட்டிவ் பக்கம். பட் இப்போவும் இந்த AI மூலமா இந்த பெண்களோட ஃபோட்டோவை சித்தரிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த AI மூலமா வேற சில விஷயங்களும் பண்றாங்க. சமீபத்தில் ஒரு எம்ப்ளாயி வந்து பப்ளிக் பிளேஸ்ல தன்னோட கையை போட்டோ எடுத்து காயம் ஏற்பட்டிருக்க மாதிரி போட்டோ எடுத்து ஹெச்ஆருக்கு அனுப்பி லீவ் கேட்டிருக்காரு. ஹெச்ஆரும் லீவும் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஃபேக், இது அதுவுமே இன்டர்நெட்ல ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு இடத்துல ஆன்லைன்ல ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு முட்டை அட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டை வந்திருக்கு.
அந்த அட்டையில இருந்த முட்டையில ஒரு முட்டை மட்டும் உடஞ்சிருக்கு. பட் இந்த அவங்க அந்த முட்டையை வாங்கினவங்க என்ன பண்ணியிருக்காங்க, AI மூலமா அந்த நிறைய முட்டை இருக்குல்ல, அதுல ஒரு 4-5 முட்டை உடஞ்ச மாதிரி காமிச்சு அந்த மொத்த அட்டையுமே ரீஃபண்ட் கேட்டிருக்காங்க. அந்த கம்பெனியும் ரீஃபண்ட் கொடுத்துருக்கு. ஸோ இப்படியும் ஏமாத்துறாங்க. ஸோ இந்த AI அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சைடு ஒரு புரட்சியான ஒரு பாசிட்டிவான புரட்சியை ஏற்படுத்தினாலும் இன்னொரு சைடு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறது அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நம்ம எந்த பக்கம் நிற்கிறோம் அப்படின்றது முக்கியம். நம்மளோட பார்வை எதை நோக்கி போகுது அப்படின்றது முக்கியம். ஸோ ஒரு ஃபேக்கான விஷயத்தை பார்த்தோ, இல்லை ஃபேக்காக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கோ, இல்லை உங்களை தவறாக சித்தரித்து பகிரப்படுற விஷயங்களுக்கோ உங்களோட நேரத்தை செலவழித்து வீணாக்காதீங்க. தேவையற்ற விஷயங்களையுமே நீங்க பண்ணாதீங்க. பட் அதை பண்றவங்க மீது கட்டாயம் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். அவர் மீது சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கண்டிப்பா அரசு சார்ந்த நடவடிக்கை எடுப்பாங்கன்னு வைங்க. பட் இது குறித்த விழிப்புணர்வு அதிகப்படுத்தணும் அப்படின்றது தான் அந்த வீடியோவோட நோக்கமே. ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. AI மூலமா நிறைய விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க சோஷியல் மீடியால பாக்குற வீடியோல இப்போ சமீபத்துல கொஞ்ச நாள் ஒரு புலி வந்து ஒரு மால்குள்ள ஓடுற மாதிரிலாம் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஏஐ இது ஃபேக்கான விஷயம் அப்படின்லாம் ஷேர் பண்ணாங்க. பட் அதை பார்க்கும்போது ரியாலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் ஷேர் ஆகுது, நிறைய இமேஜ் ஷேர் ஆகுது. ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குற எதையுமே நம்பி எந்த முடிவும் எடுத்துறாதீங்க.